வெறும் 10 ரூபாய் இருந்தாலே போதும் லட்சாதிபதி ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் மக்கள் மத்தியில் தொடர்ந்து தற்பொழுது பேசப்பட்டும் வருது. மாதம் 300 ரூபாய் சேமித்து பணக்காரராவது எப்படி அப்படின்றது தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். பணத்தை சேமிப்பது எதிர்காலத்துக்கு மிகவும் முக்கியம். அப்படிதான் எஸ்பிஐ மூலம் மாதம் 300 முதலீடு செய்து 30 ஆண்டுகளில் 45 லட்சம் வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம். அதாவது பணத்தை சேமிப்பது அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. பலரும் இதில் பெரிதாக கவனம் செலுத்துவதில்லை. எதிர்காலத்தில் பல சிக்கல்களை எதிர்கொள்கிறாங்க. ஆனால் சேமிப்பு என்று வரும்போது எங்கு முதலீடு செய்வது அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாமலே இருக்கு. அதிக வருமானம் எங்கே கிடைக்கும், பணம் எங்கே பாதுகாப்பாக இருக்கும் போன்ற பல கேள்விகளும் சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது தோணுது. முதலீடுகளை பாதுகாப்பானது மற்றும் லாபமும் நன்றாக இருக்கும் அத்தகைய திட்டத்தை தான் பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். எதிர்காலத்தை பாதுகாப்பது அப்படின்றது வரும்பொழுது முதலீடு செய்ய பணம் இல்லை என்று பெரும்பாலானோர் சொல்றாங்க. ஆனால் ஒரு நபர் 10 ரூபாய் மதிப்புள்ள ஒரு சிகரெட் பழக்கத்தை விட்டுட்டு இந்த பணத்தை முதலீடு செய்தால் நீண்ட காலத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியை குவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தில் கார் வாங்கலாம் அல்லது மற்ற தேவைகளை பூர்த்தி செய்யலாம். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது எஸ்பிஐ மூலம் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதன் மூலம் இந்த கனவை நீங்கள் நிறைவேற்ற முடியும். எஸ்பிஐயில் முதலீட்டாளர்கள் கூட்டுத்தொகையினுடைய பலனையும் நீண்ட காலத்திற்கு அதிக வருமானத்திற்கான சாத்தியத்தையும் பெறுறாங்க. தினமும் ரூபாய் 10 சேமித்து எஸ்பிஐயில் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 300 முதலீடு செய்து ஒவ்வொரு ஆண்டும் 10% முதலீட்டை வளர்த்து கொண்டாலே போதும். அடுத்த 30 ஆண்டுகளில் ரூபாய் 45 லட்சம் வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம். மேலும் உங்களால் அப்படி கார்பைஸை உருவாக்க முடியும். உங்கள் முதலீடு 5,92,000 ரூபாய் மட்டுமே அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அதாவது SIP என்பது மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதற்கான எளிதான வழியாகவும் இருக்கு. இதன் மூலம் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பரஸ்பர நிதிகளில் முதலீடும் செய்யலாம். எஸ்பிஐனுடைய என்பது வங்கி ஆர்டி போன்றதாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.